எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோல Tirumala யில முந்நூறு ரூபாய் தரிசன டிக்கெட்டு எப்படி விரைவாகவும் கன்ஃபார்ம்டாகவும் புக் செய்யறது அப்படிங்கிற விவரங்களை வந்து பார்க்கலாம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நாங்க கொடுக்கக்கூடிய எல்லா விவரங்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்ஸ்களை தெரிவிங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப வந்து வீடியோவில் விவரமாக பார்க்கலாம். Tirupati ஏழுமலை வெங்கடேச பெருமாளை தரிசிக்கிறதுக்கு நிறைய முறைகள் இருக்கிறது. முக்கியமாக அதிகபட்சமாக மக்கள் முந்நூறு ரூபாய் சிறப்பு தரிசனம் மூலமாக தரிசனம் செய்வதற்கு தான் விரும்புறாங்க. ஏன்னா குறைந்த நேரத்துல சீக்கிரமாகவும் தரிசனம் செய்வதற்கு இதுல வாய்ப்பு இருக்கு. ஆனா நிறைய பக்தர்களுடைய கம்ப்ளைண்ட் என்னவென்றால், இந்த முந்நூறு ரூபாய் சிறப்பு தரிசனத்துக்கான டிக்கெட் புக்கிங் சரியா செய்ய முடியல, எரர் வருது அல்லது சீக்கிரம் தீர்ந்து போயிடுது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கவலைப்படுறாங்க. அதனால அதற்கு உண்டான சில டிப்ஸ் மற்றும் ட்ரிக்ஸ் பத்தி இந்த வீடியோல வந்து விரிவா சொல்றோம். அதனால இந்த ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கன்ஃபார்ம்டா உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்துல முந்நூறு ரூபாய் சிறப்பு தரிசனத்துக்கான டிக்கெட் வந்து புக் பண்ணலாம். அது இல்லாம முதல்லயே பிளான் பண்ணிட்டு போறதுனால உங்களுடைய சிரமங்களை வந்து இப்ப இந்த முந்நூறு ரூபாய்க்கு உண்டான புக்கிங் ப்ராசஸை சுருக்கமாக முதல்ல பார்க்கலாம். இதுல ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் டிக்கெட் வரைக்கும் அலாட் பண்றாங்க. அதுலயும் குறிப்பாக மதியம் ரெண்டு மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் உண்டானக்கூடிய ஆறு அல்லது எட்டு ஸ்லாட்டு படி இந்த டோக்கன் வந்து கொடுக்குறாங்க. அது அந் அந்தந்த நாட்கள்ல உண்டான விசேஷங்களை பொறுத்து இது ஆறு ஸ்லாட்ல இருந்து எட்டு ஸ்லாட் வரைக்கும் இருக்கு. ஒரு ஸ்லாட்ல குறைந்தபட்சம் ஆயிரத்தி இருநூறு டிக்கெட்டுகள் வரைக்கும் இருக்கு. அதனால கிட்டத்தட்ட பத்தாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் டிக்கெட்டுகள் வந்து கொடுக்குறாங்க. இந்த டிக்கெட்டுகள்லாம் புக் பண்றதுக்கோசரம் நம்ம டிடிடியோட அபிஷியல் வெப்சைட், டிடிடியோட அபிஷியல் ஆப் மூலமாக இந்த டிக்கெட்டை வந்து நம்ம புக் பண்ணலாம். இதுல வெப்சைட் மூலமாக லாகின் பண்ணவோ அல்லது ஆப் மூலமாக நீங்க லாகின் பண்ணீங்கன்னா ஒரு மொபைல் நம்பரோட லாகின்ல மேக்சிமம் நீங்க ஆறு பேருக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணலாம். குறைந்தபட்சம் ஒரு நபருக்கும் மேக்சிமம் ஆறு பேருக்கு வந்து இதுல டிக்கெட் புக் பண்ணலாம். அந்த மாசத்திற்கு உண்டான ஸ்லாட்டு ஆரம்பித்த உடனே எல்லா தேதிகளும் முதல்ல கிரீன் கலர்ல காமிக்கும். எந்த தேதி நமக்கு வேணுமோ அந்த தேதியை நம்ம கிளிக் பண்ணும்போது கீழே அந்த தேதிக்கு உண்டான வெவ்வேறு ஸ்லாட்ல எவ்வளவு டிக்கெட்டுகள் இருக்கு அப்படிங்கிற விவரங்கள் வந்து கொடுப்பாங்க.
அதுக்கு கீழேயே வந்து அந்த ஸ்லாட்ல நமக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த ஸ்லாட்டை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். கீழவே எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு லட்டு தேவைப்படும் என்றால் அந்த லட்டு தேவை எவ்வளவு வேணும் அப்படிங்கிற எண்ணிக்கையை வந்து கொடுக்கணும். ஒரு லட்டு வந்து ஐம்பது ரூபாய். உங்களுக்கு நாலு லட்டு வேணும் அப்படின்னா நாலு அப்படின்னு சொன்னீங்கன்னா இரநூறு ரூபாய் சேர்த்து கொடுக்கணும். அடுத்து மற்ற விவரங்கள் வந்து அதாவது உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய மாநிலத்தின் பெயர், கண்ட்ரி, இதெல்லாம் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க எத்தனை பேருக்கு செலக்ட் பண்றீங்களோ அத்தனை லைன் வந்து வரும். அதுல ஃபர்ஸ்ட் நபருடைய பெயர், அவருடைய ஏஜ், அவருடைய போட்டோ ப்ரூஃப்ல ஆதார் ஐடி செலக்ட் பண்ணி ஆதார் நம்பர் ஃபில் பண்ணணும். அந்த மாதிரி நாலு பேரோட டீட்டெயிலையும் நீங்க கரெக்டா கொடுத்துட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து இன்னொரு தடவை காமிக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அடுத்து பேமெண்ட் பேஜ் அப்படின்ட்டு வரும். அந்த பேமெண்ட் பேஜில் யூபிஐ இருக்கும், debit card, credit card, internet banking அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதுல நீங்க எது வேணா செலக்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணி இந்த டிக்கெட்டை வந்து புக் பண்ணலாம். இந்த ப்ராசஸ் வந்து நமக்கு ஆக்சுவலி கேட்கறதுக்கு ஈஸியா தான் இருக்கு, ரொம்ப சிம்பிளா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு வந்து இதுல சில தவறுகள் பண்றாங்க, அல்லது சரியான விவரங்கள் வந்து கொடுத்தா கூட அவங்களுக்கு வேற மாதிரி எரர்லாம் வருது. அதெல்லாம் எப்படி நம்ம தவிர்த்துட்டு இந்த டிக்கெட்டை கரெக்டா புக் பண்றது அப்படிங்கிற டிப்ஸ் என்னென்ன, ட்ரிக்ஸ் என்னென்ன அப்படின்னு இப்ப பார்க்கலாம். முதலாவதாக ரெண்டு நபருக்கு மேல நீங்க போறதா இருந்தா எல்லாரோட ஆதார் நம்பரும் வந்து நம்ம கிட்ட கரெக்டா இருக்கணுங்க. உதாரணத்துக்கு நீங்க இந்த ஆறு பேர் போறீங்க அப்படின்னா ஆறு பேரோட ஆதார் நம்பர், அதே மாதிரி ஆதார்ல இருக்கிற மாதிரியே அவங்களோட பேரு, இந்த விவரங்களை வந்து முதல்ல நம்ம ஒரு நோட் புக்ல எழுதி வச்சுக்கணும். இல்ல கம்ப்யூட்டர் சிஸ்டம் நீங்க யூஸ் பண்றவங்களா இருந்தீங்கன்னா நோட் பேட் அப்படின்ட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அந்த நோட் பேட் அப்ளிகேஷன்ல ஆதார்ல இருக்கிற மாதிரியே அவங்களோட பேரு, வயசு, அவங்க ஆதார் நம்பர், இந்த மாதிரி ஆறு பேருதும் ஒண்ணுக்கு கீழே ஒண்ணு வரிசையா எழுதி வச்சுக்கோங்க. நீங்க மொபைல் யூஸ் பண்றீங்களா இருந்தீங்கன்னா கிளிப் போர்டு அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கிளிப் போர்டு ஆப்ஷன் படி இந்த ஆறு நபரோட டீட்டெயில்ஸ் வந்து அதுல ஏற்கனவே ஃபில்அப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி இந்த ஆதார் கார்டு நீங்க தரிசனத்துக்கு போகும்போது கையோட எடுத்துட்டு போகணும். அங்க வந்து கண்டிப்பா உங்க ஆதார் நம்பர் வந்து செக் பண்ணுவாங்க. டிக்கெட்டோட உங்களோட ஆதார் கார்டையும் உங்களையும் பிசிக்கலா செக் பண்ணி அப்புறம் தான் உங்களை வந்து அலோவ் பண்ணுவாங்க. இந்த முறையில ஆல்ரெடி நீங்க உங்களோட பேரு, ஆதார் நம்பர் எல்லாம் இருந்ததுன்னா டீட்டெயில்ஸ் ஃபில்அப் பண்ணும்போது காப்பி பேஸ்ட் முறையில சீக்கிரம் டீட்டெயில்ஸ் வந்து ஃபில்அப் பண்ணலாம். அடுத்தது அந்த மாசத்துல குறிப்பா பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகள் வந்து சீக்கிரம் புக் ஆயிடும். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அல்லது அந்த மாசத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான நாட்கள் இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் புக் ஆயிடும். அதே வார நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள் எல்லாம் கொஞ்சம் லேட்டா புக் ஆகும். அதனால அந்த மாசத்துல என்னைக்கு வேணா நம்ம தரிசனத்துக்கு போகலாம் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி வார நாட்கள்ல வந்து செலக்ட் பண்ணீங்கன்னா நிறைய ஸ்லாட்டுல வந்து உங்களுக்கு டிக்கெட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மதியம் ரெண்டு மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் ஸ்லாட்டு இருக்கும். ஒரு ஸ்லாட்ல குறைஞ்சபட்சம் ஆயிரம்ல இருந்து ஆயிரத்தி இருநூறு டிக்கெட் வரைக்கும் இருக்கும். ஆனா ரெண்டு மணி நாலு மணி ஸ்லாட் எல்லாம் முதல்ல தீர்ந்து போயிடும். ஒன்பது மணி பத்து மணி ஸ்லாட் எல்லாம் கொஞ்சம் லேட்டா தீர்ந்து போகும். அதனால நீங்க Tirumala யில ராத்திரி தங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இரவு எட்டு ஒன்பது பத்து இந்த மாதிரி ஸ்லாட்டை வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். ஏன்னா இந்த ஸ்லாட்டுகள்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஃபில்லப் ஆகும். அது போல இந்த முந்நூறு ரூபாய் டிக்கெட்ல ஒரு தடவை உங்க ஆதார் நம்பரை கொடுத்து நீங்க பதிவு பண்ணி டிக்கெட் வாங்கிட்டீங்கன்னா நீங்க என்னைக்கு தரிசனம் பார்த்தீங்களோ அந்த தரிசன தேதியிலிருந்து முப்பது நாட்களுக்கு பிறகுதான் அடுத்த முறை இந்த முந்நூறு ரூபாய் டிக்கெட்டை வந்து நீங்க புக் பண்ண முடியும். அந்த மாதிரி நீங்க குடும்பத்தோடயோ ஃப்ரெண்ட்ஸோடயோ நாலஞ்சு பேருக்கு மேல போறதா இருந்தீங்கன்னா அதுல யாரும் இந்த கடந்த முப்பது நாட்களுக்குள்ள இந்த முந்நூறு ரூபாய் தரிசனத்துல போயிருக்காங்களா அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இருந்ததுங்கிற பட்சத்துல அவருடைய ஒரு டிக்கெட்டுக்கு காரணமாக உங்க எல்லாருக்குமே டிக்கெட் புக்கிங் வந்து நின்று போயிடும், எரர் காமிக்கும். அதே போல அஞ்சு ஆறு ஸ்லாட்டு உங்களுக்கு காமிச்சாலும் எந்த ஸ்லாட்ல வந்து நூத்தி ஐம்பது நம்பருக்கு கீழே டிக்கெட் காமிக்குதோ அந்த ஸ்லாட்டை வந்து செலக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ஸ்லாட் எல்லாம் ஆல்ரெடி லாக் ஆயிருக்கும். உங்களை மாதிரி உங்களுக்கு முன்னாடியே செலக்ட் பண்ணி அவங்க பேமெண்ட் ப்ராசஸ்ல பெண்டிங்ல இருக்கும். அதனால அந்த நூறு நூத்தி ஐம்பது இருக்கிற ஸ்லாட்டை செலக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயிலாம் கொடுத்துட்டு போனீங்கன்னா கடைசியில வந்து உங்களுக்கு எரர் வரும். The slot is already booked by some some other pilgrim அப்படின்னு வரும். அதனால திருப்பவும் வந்து இன்னொரு தடவை இன்னொரு ஸ்லாட் செலக்ட் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் திருப்பி உங்களால ஃபில்அப் பண்ண வேண்டியிருக்கும். சில சமயம் அது ரெஃப்ரெஷ் ஆகி வெளியில போயிட்டு திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டியதா இருக்கும். அதனால நீங்க எந்த ஸ்லாட்லையாவது நூத்தி ஐம்பது நம்பருக்கு மேல இருக்கோ அந்த ஸ்லாட்டை வந்து செலக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிக்கெட்டு கிடைக்கும். அதே போல நீங்க பிசியில லாகின் பண்றீங்களா அப்படின்னா ஒன்பது மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கே லாகின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுல ஓடிபி சில சமயம் லேட்டா வரும். அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்ததுன்னா உங்களுக்கு லேட்டாக தான் லாகின் கிடைக்கும். அதனால ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் ஓடிபி போட்டு லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன் வரும். இந்த மாதிரி ஸ்கிரீன் பத்து மணி வரைக்கும் வரும். பத்து மணிக்கு அப்புறம் கூட இந்த மாதிரி ஸ்கிரீன் இருந்தது அப்படின்னா நீங்க வேற ஏதாவது ஒரு சேவையை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த சேவைக்கு உண்டான ஸ்கிரீன் வரும். திரும்பவும் அப்புறம் ஆளுக்கான ஸ்கிரீன் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட டைமர் ஓட ஆரம்பிச்சிடும். அதே போல ஒரு தடவை டைமர் ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த பேஜை வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரே சமயத்துல நீங்க பிசிலையும் லாகின் பண்ணலாம், மொபைல் ஆப்லயும் அதே நம்பர்ல லாகின் பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டு இடத்துல நீங்க லாகின் பண்ணும்போது எந்த இடத்துல உங்களுடைய விர்ச்சுவல் டைம் ரன்னிங் டைம் வந்து கம்மியா இருக்கோ அதுல வந்து நீங்க டிக்கெட்டு புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் ஈஸியாக இருக்கும். அடுத்தது பேமெண்ட் ப்ராசஸ். பேமெண்ட் ப்ராசஸ்க்கு உண்டான ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு உங்களோட பேமெண்ட் ப்ராசஸ்க்கு போனீங்கன்னா அங்க முதல் ஆப்ஷன் யூபிஐ அப்படின்னு வந்து காமிக்கும். இந்த யூபிஐ மூலமாக சீக்கிரம் வந்து நம்மளால பேமெண்ட்டு பண்ண முடியும். அதற்கு ஒவ்வொரு யூபிஐக்கும் ஒரு விர்ச்சுவல் ஐடி இருக்கும். அதாவது நீங்க போன்பே யூஸ் பண்றீங்க அப்படின்னா அட் ஒய்பிஎல் அல்லது அட் ஐபிஎல் அப்படின்னு இருக்கும். நீங்க ஜிபே யூஸ் பண்றீங்கன்னா at OK S B I, at OK I C I C I அப்படின்னு உங்களோட ஒரு விர்ச்சுவல் ஐடி இருக்கும். இதையும் நீங்க முதல்லயே நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா பேமெண்ட் ப்ராசஸ்ஸு ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் debit card credit card use பண்ணுறீங்க அப்படின்னா அதில் சீக்கிரம் வந்து உங்களுக்கு ஓடிபி வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓடிபி வந்த உடனே கரெக்டாக என்ட்ரி பண்ணீங்கன்னா உடனே உங்களோட பேமெண்ட்டு ஆயிடும். நான் இது வரைக்கும் கொடுத்த தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட்ல எஸ் அப்படின்ட்டு டைப் பண்ணுங்க. மேற்கொண்ட இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக முந்நூறு ரூபாய் டிக்கெட்டை வந்து வெகு சுலபமாகவும் கன்ஃபார்ம்டாகவும் நீங்களை அஞ்சு நிமிஷத்துக்குள்ள உங்களால் இந்த முந்நூறு ரூபாய் சிறப்பு தரிசனத்துக்கு உண்டான டிக்கெட்டை வந்து நீங்க ஈஸியா புக் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய ஃபீட்பேக்ஸ்களை எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கவும். இந்த வீடியோவை லைக் பண்றது மட்டும் இல்லாம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், Tirupati க்கு வர விரும்புபவர்கள், இந்த மாதிரி யார் இருந்தாலும் அவங்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.